எல்லோருக்கும் வணக்கம்.
டேய், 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 எங்கடா போற?
ஐயா ஐயா ஒண்ணுக்கு வந்துடுறியா?
பொறுத்துட்டு நில்றா. டேய், சும்மா நில்றா.
வவுறு வலிக்குதியா? எத்தனை ஒரு பஞ்சாயத்தடா முடிச்சு வைக்கிறது?
ஆமனே.
இங்க பாரு, நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
இந்த பாருங்க, உடம்புக்கு ஒரு காயமானால் நாங்க சும்மா இருந்தாலும் அந்த வலி குறைஞ்சிரும், காணாம போயிடும். ஆனா ஒரு சமுதாயத்துக்கு, ஒரு நாட்டுக்கு காயமானால் நாம் பேசாம இருந்தா அதிகமாகும்.
டேய், அத பத்தி கேட்க நீ என்ன ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா?
அப்பா, அந்த ரெண்டையுமே ஓட்டு போட்டு உருவாக்கின ஜனங்களப்பா இவங்க. இவங்க கேட்காம யாரு கேட்பாங்க?
பத்து வருஷத்துக்குல இருந்து தான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒன்பது வருஷத்துல இருந்து தான் இந்த மன்னரை நான் எதிர்த்துட்டு இருக்கேன். இப்ப எல்லாம் மன்னர்ன்னு சொல்ல முடியாதுப்பா, மன்னிக்கணும், அவர் தான் தெய்வ குழந்தை ஆயிட்டாரு.
எல்லாரும் இங்கதான் இருக்கலா? வாங்க, வந்து கழுத்து விட்டு போங்க, வாங்க. டேய், நீ யாரா கோமாளி? இங்க வந்து யாரா? போனாங்க போங்க.
சார்
இல்ல மறுபடியும் யாரா?
sir sir ஹலோ ஹலோ, ஏ இங்க வாரியா?
போனாங்க. நீங்க யாருங்க?
நானும் ரவுடியா?
யோ, உன்னை இந்த ஏரியால பார்த்தே கிடையாதே.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிற பாக்கல. நீ
மென்டல் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் பிரெயின் எக்ஸாமினேஷன் பண்ண சொல்லுங்க. உண்மையாலுமே நல்லா இருக்காங்களா? ரெண்டு பிரெயினுமே, லெஃப்ட் பிரெயின் ரைட் பிரெயின் ரெண்டுமே ஃபங்க்ஷன் ஆகுதா? சுயநலவோட தான் இருக்காங்களா?
அவரை இனிமே நம்ம தேர்ந்தெடுக்க முடியாது, அவர்தான்.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
நாட்டுக்கு அவரால் ஏதாவது துன்பம் ஏற்பட்டால் அவரை திட்ட முடியாது, மனுஷனாயா நீ என்ன முடியாது. ஏனென்றால் தெய்வம் சோதிக்குதுன்னு தான் நம்ம சொல்லணும்.
நீ கிண்டல் பண்ற.
இது கிண்டல் இல்ல மாப்பிள, நக்கல்.
சரி, அவன் எப்படியும் போவான், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
ஏப்பா பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலவுல புலவுல
ஃப்ளோல கெட்ட வார்த்தை கூட வரும்.
ஒரு குரலை அடக்கணும்னு நினைச்சா அதை விட வேகமான ஆழமான குரல் எந்திரிக்குங்கிற காரணத்தினாலதான் எட்டு வருஷமா நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஐயா ஐயா இங்க பாருங்க, இங்க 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 பாருங்க. ஐயா ஐயா, உங்க கெட்டப்புக்கும் உங்க கேரக்டருக்கும் என்னைய டச் பண்றது உங்களுக்கு அவ்வளவு அழகுல சாமி.
இந்த வாடிங்கிற ஒரு ஊருக்கு போயிருந்தேன் கர்நாடகால. அங்க ஒரு ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. அங்கே ஒரு பூ விற்கிற ஒரு தாய் பிரகாஷ் சார் சார் அப்படின்னு கன்னடத்துல பேசி கை கொடுக்குறாங்க. அந்த மென்மை எனக்கு தெரியுது, அந்த வேர்வை எனக்கு தெரியுது. அப்படி பார்க்கும்போது இந்த தெய்வ மகன் மன்னரை நினைச்சேன் நானு. அவன் ஒரு புஷ்பக விமானத்துல வருவான், ஒரு தேர்ல நிப்பான், எல்லாரும் பூ போடுவாங்க, மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிக்கிறானுங்க. அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி?
அதெல்லாம் நாங்க கவலையே படுறது இல்லைங்க. ஓட்டு வாங்கணுமா, சட்டசபைக்கு போகணுமா, சட்டையை கிழிச்சுமா, சண்டை போட்டுமா, பேட்டா வாங்கணுமா, பெட்ஷீட் வாங்கணுமா, அப்படியே போயிட்டே இருப்பாங்க.
மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன், அந்த மனம் தெரியாதவன், அந்த வேர்வையை தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு?
பதில் தெரியாதவன்ட்ட கேள்வி கேட்டா கூட தேடி பூச்சி ஏதாவது தப்பாவது பதில் சொல்லுவான். எனக்கு கேள்வியே தெரியாதே.
அவன் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அவன்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
அவன் தெய்வ மகன் கிடையாது, டெஸ்ட் டியூப் பேபி அவன்.
என்னங்க பெரியவரை இப்படி திட்டுறீங்க? யாரு இவனா பெரியவன்? இவன் சில்லற பையங்க. தள்ளி உட்கார்றா. பாத்தீங்களா, சில்லறங்கிறத கன்ஃபார்ம் பண்றான்.
எல்லாரும் அங்கேயே பார், கடவுள் வருவார் பார். அப்பா வந்துட்டியா ஐயா, வந்துட்டியா?
ஏய், எங்க தெரியறாரு? சத்தியமா தெரியலையே.
பாவம் பண்ணிட்டடா, பாவம் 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 பண்ணிட்ட பாவி பயலே. எவன் பொண்டாட்டி பத்தினியோ அவன் கண்ணுக்கு தாண்டா கடவுள் கண்டிப்பா தெரிவாரு. அங்க வர சிரிக்கிறாரா?
ஒரு சர்வாதிகாரி, ஒரு ராட்சசன் இருக்கான்ல, அவன் ஜெயிச்சு யாரும் எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது அவனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் இருப்பான். ஆனா தோக்குறாங்கிற பயம் வந்த உடனே அவன் ராட்சசன் ஆவான். அந்த நிலைமையில தான் அவன் இருக்கான் இன்னைக்கு.
உன் கதை முடிஞ்சுதுரே டோபரே, உன் ஹிஸ்டரி ஓவரு.
இன்னைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு கோர்ட் ஜட்ஜு நான் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருந்து வந்தவன் சொல்றதுக்கு பெருமையா இருக்குன்னு ரிட்டையர்மெண்ட்ல சொல்றான்.
எவ்வளவு பெரிய கேவலம் தெரியுமா?
இந்த மோடி போடுற ஆளுகள் இவனும் வந்தான், யாரு ஹிட்லர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கான். இவங்களுக்கு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது. இந்த சனாதனம் இருக்கோ, இந்த பாசிசம் இருக்கோ, அது வேரோட நம்ம எடுக்க முடியும்.
அதையும் மீறி உன்னை தடுத்தா ஓஹோ, அப்ப போக வேண்டியதானே.
கொலை பண்ணிடுவேன்.
இந்த பத்து ஆண்டுகளாக நம்ம அனுபவிச்ச வழி இருக்குல்ல, அவமானம் இருக்குல்ல, ஒரு பயம் இருக்குல்ல, ஒரு ஆதங்கத்துக்காக அடுத்த அஞ்சு வருஷம், அடுத்த பத்து வருஷம் இவங்க மீண்டும் வர முடியாத அளவுக்கு நம்ம செயல்ல இறங்க வேண்டியதா இருக்கு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தலைமையில் கட்சியின் மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெறுகிறது.
பொதுக்குழுனா என்னங்க?
ஊரை எப்படி கொள்ளையடிக்கிறதுன்னு கூடி பேசுறதுதான். மூஞ்சிகளை பாரு, கோரிக்கை பசங்க.
மந்தவெளி பஸ் ஸ்டாண்டை சேர்ந்த பிச்சைக்காரர்களின் தலைவர் இப்போது தலைவருக்கு பொன்னாடை போர்த்துவார்.
தலைவரே, உங்க பேரை சொன்னாலே நம்ம கட்சிக்காரன் யாரும் வர மாட்டேங்கிறான். அவமானமா போட போதுன்னுட்டு ரோட்ல போற வரவனெல்லாம் கூட்டி கொண்டாந்து நிறுத்திருக்கேன்.
சரி, அது நமக்குள்ளே இருக்கட்டும்.
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
ஹெச் ராஜான்னு ஒருத்தங்கிறான், பக்கத்துட்டுக்காரனுக்கு பிறந்தவன்.
வாங்கி படிச்சிட போறியாக்கும், பாத்துட்டு அப்படியே நிப்பேன். ஐயா, அந்த ஆள் படிக்காதவன் கை நாட்டுன்னு தெரிஞ்சு நீ மனுவு கொடுத்து கேவலப்படுத்தவன் வந்திருக்க.
யோ, என்னையா இதெல்லாம் பப்ளிக்ல பேச?
என்னையா பப்ளிக்? நீ படிக்காதவன் ஜனங்களுக்கு தெரியாதா என்ன?
நம்ம குடும்பத்துக்கு கௌரவம் தான் முக்கியம்.
கீழே ஏதோ பர்பி கிடக்குது. இல்ல இல்ல, இங்க பாருங்க, இங்க பாருங்க, பர்பி இல்ல, சும்மா சொன்னேன். குடும்ப கௌரவம் நீங்களே, அதான் பர்பி வச்சு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன்.
ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு நாட்டில் வடக்கு தெற்கு என்ற பேச்சிற்கே இடம் இருக்காது என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார்.
பார்த்தா நீ இன்னும் சாவலையா?
சாவலையாவா?
பாரதிய ஜனதா கட்சி இந்த பகுதியில் இல்ல, இது காங்கிரஸ் கோட்டை, இது வந்து இங்க பாரதிய ஜனதா கட்சி இதுவரைக்கும் வெற்றி பெறவில்லை என்று அந்த பேச்சு என்பது ஜூன் நான்காம் தேதி காலையில பதினோரு மணிக்கு அந்த பேச்சு முடிஞ்சிருக்கும்.
எல்லாரும் ஓட்டு போடுறவனுக்கு பணம் கொடுத்தாங்க, நான் கொஞ்சம் வித்தியாசமானவன், ஓட்டு எண்ணுறவனுக்கு பணம் கொடுத்தேன்.
காசை வாங்கிட்டு உள்ள புடிச்சு போடாம வெளியில விட்டுருக்கிய, இன்னும் எத்தனை பேர் குடிய கெடுக்க போறாங்களோ.
அதனால உங்களுக்கு தெரியும், இந்த முறை நம்முடைய தென்னிந்தியாவில் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி ஒரு புதிய துவக்கமாக அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களை இந்த முறை நாம் பெற இருக்கின்றோம்.
இந்த மாதிரி எலெக்ஷன் ரிசல்ட் எப்படி ஆனா பரவாயில்ல, முடிஞ்ச உடனே வண்டி எடுத்துட்டு ரெண்டு பேரும் மைசூருக்கு போயிடலாம்.
மைசூர் வேணாங்க, போர் அடிக்குது.
ஒரு மனுஷன் உசுரை கொடுத்து ஊதிக்கிட்டு இருக்கான், ரோட்ல போற ஆளு வார ஆளு யாராவது கண்டுக்கிறீங்களாயா? என்ன உலகம்! அது சரி, அவன் தலையெழுத்த மாத்த முடியுமா?
ஆனால் நீங்க நம்முடைய வெற்றியை கொண்டாடுவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும்.
டெபாசிட் வாங்குவானு கேக்குறேன்.
இன்னும் இந்தியாவில் எல்லா இடத்திலும் கூட ஒரு புலி பாய்ச்சலாக பாரதிய ஜனதா கட்சி மூன்றாவது முறை ஆட்சியிலே ஜூன் நான்காம் தேதி வந்து நாம் அமரத்தான் போகின்றோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இவன் ஒருத்தன்டா சிரிப்பு காமிச்சிங்க.
நம்முடைய தலைவர்கள் வேறு வேறு மாநிலங்களில் போய் எல்லா தேர்தல் பணி செய்திருக்கிறார்கள். எல்லா இடத்திலும் எவ்வளவு தெளிவாக இருக்கிறார் மக்கள், மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள். மோடி என்கின்ற மனிதன் மீது எங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை இன்னும் அதிகமாக இருக்கிறது தவிர ஒரு படி கூட எங்கேயும் குறையவில்லை.
ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
இந்த ஜூன் நான்குக்கு பிறகு தாமரை எப்படி அடர்ந்து படர்ந்திருக்குமோ அது ஜூன் நான்காம் தேதி நாம் பார்க்க முடியும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நீங்க என்னவா இருக்கீங்க?
டாடா கம்யூனிகேஷன்ல நெட்வொர்க் அனாலிஸ்டா இருக்கேன்.
பால்வளத்துறையில சீனியர் இன்ஸ்பெக்டர்.
டாக்டரா இருக்கேன் சார். டீச்சரா ஒர்க் பண்ணி ஜூனியர் ஆர்கிடெக்டா இருக்கேன் சார்.
நான் மருந்தாக்குவியல் துறை ஆராய்ச்சியாளரா இருக்கேன்.
இங்க யாரெல்லாம் சத்துணவு சாப்பிட்டது? எல்லாரும் தூக்கிட்டீங்க. இன்னைக்கு தேதிக்கு வந்து ரொம்ப ஈஸியா பல பேர் வந்து இன்டர்நெட் ஏராள ஹேண்டில் பண்ணது ரொம்ப ஈஸியா போச்சு. இந்த சாப்பாடு கூட இல்லாமலே இருக்காங்க. இது சாப்பாடு போடணுமா, இதுல எவ்வளவு எக்ஸ்பெண்டிச்சர் ஆகுது தெரியுமா, இதுல மோசமா பண்றாங்க தெரியுமா, குவாலிட்டி இருக்கா அப்படின்னு ஆயிரம் குறை சொல்லலாம். சத்துணவு மாதிரியான ஸ்கீம்ஸ்ல வந்து நிறைய குறைகள் இருக்கலாம். குறைகள் இருந்தா குறைகள் நிச்சயமா சரி செய்யப்படணும். அதுக்காக ஒரு ஸ்கீமையே மோசம்னு சொல்றது மூலமா நீங்க இவங்க எல்லார் வயிறையும் பட்னியாக்க பாக்குறீங்க. அன்னைக்கு இவங்க யாருக்குமே சாப்பாடு கிடைச்சிடாம இருக்கும். சத்துணவு வேண்டாம், காலை உணவு திட்டம் வேண்டாம்னு யாராவது சொன்னானா அயோக்கியன்னு சொல்லலாம்.
ஏங்க இங்க ஒரு ஆமை உட்கார்ந்து எங்கீங்க?
இப்பதாங்க நடந்துகிட்டே போச்சு.
இண்டிவிஜுவலா வாங்கி எங்களோட கூட வேணா கழிச்சிடும். இண்டிவிஜுவலா எப்படி கணக்கு பண்ணுவீங்க நீங்க? அண்ணன் சீமான் அடுத்து யாரா பிரஸ் மீட் கேட்கும்போது கேளுங்க, சார் நீங்க என்ன சொன்னீங்கிற கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ஏன்னா நான் தந்தி டிவில இருந்தபோது அண்ணன் இதே மாதிரி சொன்னார்.
மக்கள் நல கூட்டணியை விட நான் அதிகப்படியான வாக்கை வாங்கி காட்டி நிக்கலன்னா நான் கட்சியை கலைச்சிட்டு கம்யூனிஸ்ட்ல வந்து சேர்ந்துறேன்.
மக்கள் நல கூட்டணி கூட வாங்கிருச்சு. இப்போ நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்க, என்னங்க இப்படி பாண்டேட்டு பேட்டி கொடுத்தீங்களாம்ல இப்படி கேட்கறான்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து அன்னைக்கு சொன்ன வந்து மக்கள் நல கூட்டணி சொல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருப்பார்.
மக்கள் நல கூட்டணி நாம் தமிழரை விட அதிகமாக தான் வாக்குகள் வாங்கியிருக்காங்க.
இல்ல, மக்கள் நல கூட்டணின்னு நம்ம அப்படி பேசல. இடதுசாரிகளோட நான் அதிகமா வாக்கு வாங்கியிருக்கேனா இல்லையா?
இடதுசாரிகள் கட்சிகளுடைய வாக்குகளை சேர்த்தா உங்களை விட அதிகம் தான் அவங்களுக்கும்.
யாருக்கு இருக்கு?
அன்னைக்கு சொன்னது மக்கள் நல கூட்டணி தான் சொல்லுவீங்களா? அத மாதிரி இன்னைக்கு என்ன சொல்றாரு, நான் வந்து பாஜக தனியா இருந்தா அப்படின்ற. பாஜக தனியா இல்லையே. இப்ப ஜோ பைடன் நீங்க போட்டிட்டு ஒரு ஓட்டா கூட வாங்கணும்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? ஜோ பைடன் நீங்க இல்லையே. அண்ணன் வந்து நீங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு ஜூன் நாலாம் தேதி நீங்க கேட்டீங்கன்னா அவங்க எங்க தனித்து போட்டிட்டாங்கன்னு சொல்ல போறாரு.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.
சரியா? உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருக்க.